அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலம், அந்த காலத்துல வறட்சி, தண்ணீர் பற்றாக்குறை, பஞ்சம், மழை இல்லாத ஒரு சூழ்நிலை பல மாதங்களாக. இப்ப மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு பெரும் கூட்டத்தை அழைத்து கொண்டு மைதானத்துக்கு செல்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் மன்றாடி துவா செய்து மழையை கொண்டு வரலாம் என்று இது நடைபெறுகிறது. துவா செய்கிறாங்க செய்கிறாங்க, மழை பொழியவில்லை. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், எங்களுக்கு தண்ணீர் இல்லை, உன்னுடைய சுன்னத்தின்படி உன்னுடைய கோட்பாடின்படி நாங்கள் மன்றாடி கொண்டிருக்கின்றோம், இறைந்து கொண்டு இருக்கின்றோம், அப்படி இருந்தும் எங்களுக்கு தண்ணீர் கிடைக்கலையே, மழை பொழியலையேன்னு கேட்கும் பொழுது சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்ன செய்தி என்னவென்றால், உங்களுடைய கூட்டத்துல ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து கோல் சொல்றவன், இட்டு கட்டுறவன், புறம் பேசுறவன், அவனை வைத்து கொண்டு நீங்கள் துவா கேட்டால் நான் அந்த துவாவை அங்கீகரிக்க மாட்டேன், கபூல் செய்ய மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்ல, ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஏலான் செய்கிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்கிறாரு, தயவு செய்து அவர் போகட்டும்னு சொல்றார். அந்த கூட்டத்துல இருந்த அந்த பாவியும் கேட்டுக்கொண்டு போகல. போனா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் நாதான் என்பதாக கருதி அங்கே இருந்தார். யாரும் போகாதனால மழையும் பொழியல. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீனே எனக்கு சொல்லு யாருன்னு, நீனே காமித்து தா அவர் எவர் என்று, நான் அவரை வெளியே அனுப்புகிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா என்ன சொன்னான் தெரியுமா பெரியோர்களே? எந்த பாவத்திற்காக நான் மலையை தடுத்திருக்கின்றேனோ அதே பாவத்தை என்னை செய்ய சொல்கிறாயா என்று அல்லாஹ் கேட்டான். என்ன அர்த்தம்? நான் காட்டி கொடுத்தேன்னு சொன்னா அந்த வேலை தானே அவன் செஞ்சிட்டு இருக்கான். காட்டி கொடுக்கறது, இட்டு கட்டுறது, புறம் பேசுறது, கோல் மூட்டுறது, பிரச்சனை உருவாக்குறது. இப்ப நான் காட்டி கொடுத்தேன்னா நானும் அதே வேலையை செய்கிறேன், அதே பாவத்தை செய்யறேன். எந்த பாவத்திற்காக அவரை வெளியே போக வேண்டும் என்று நான் கட்டளையிட்டேனோ அதே பாவத்தை நீர் என்னை சொல்ல சொல்கிறாயா, காட்டி கொடுக்க சொல்கிறாயா? நான் சொல்ல மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நான் என்னதான் செய்யறது, எங்களுக்கு தண்ணீர் தேவை என்று மறுபடியும் மறுபடியும் கேட்க திடீரென்று மழை பொழிந்தது, தண்ணீர் ஓடியது.
பஞ்சம் நீங்கியது. அல்லாஹு தாலாவுடைய நபி ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த கூட்டத்திலிருந்து யாருமே போகல, இருந்தாலும் நீ மழையை கொடுத்துட்டு விட்டாயே எப்படி என்று கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொன்னான், எந்த அடியான் இந்த தவறை செய்தானோ, இந்த பிழையை செய்தானோ, குறை குற்றத்தை செய்து கொண்டிருந்தானோ, இந்த பாவத்தை புரிந்து கொண்டிருந்தானோ, அவன் என்னிடத்தில் மனதால் பேசினான். யா அல்லாஹ், இத்தனை வருடங்களாக இந்த பாவத்தை செய்கின்றேன், இந்த பிழையை செய்து கொண்டிருக்கின்றேன், இந்த குறையுடன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இந்த குற்றத்துடன் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு இருக்க என்னை எப்பொழுதுமே நீ காட்டிக் கொடுக்காம இருந்த, இப்போ வந்து என்னை காட்டி கொடுக்கிறியே யா அல்லாஹ், இது நியாயமா? என்னை மன்னித்து விடு, நான் இனிமே செய்ய மாட்டேன் என்று அவன் கதறி கதறி அழுதான். அவனை பார்த்து, அவனுடைய அழுகுதலை பார்த்து, அவனுடைய பாவ மன்னிப்பை பார்த்து, அவனுடைய இஸ்திக்ஃபாரை பார்த்து, அவனுடைய தௌபாவை பார்த்து நான் அவனை மன்னித்து விட்டேன், அவனை நல்லடியாராக மாற்றி விட்டேன், அதற்கு பிறகு மழை இறக்கி விட்டேன் என்பதாக அல்லாஹ் சொன்னாராம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, எந்த தவறு செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பார் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்றாக இருக்கிறது. அதே சமயம் நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடிய புறம் பேசுதல், இட்டு கட்டுதல், மாட்டி விடுதல், கோல் சொல்லுதல், மற்றவர்களை பற்றி தவறாக எண்ணுதல், மற்றவர்களை பற்றி தவறாக பேசுதல், மற்றவருடைய தவறை பரப்புதல், இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களை விட்டும் நாம் சுத்தம் அடைய வேண்டும். இந்த பாவங்களுக்காக மழையை அல்லாஹ் தடுத்து வைத்திருந்தான் என்பதையும் நாம் இந்த சம்பவத்தின் மூலமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பாவங்களை எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும். பல பேர் இதை பாவங்களாகவே நினைக்காம இதுதான் தன்னுடைய வாழ்க்கையுடைய ஒரு அம்சமாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் நினைவு கூற வேண்டும். இதே மாதிரி ஒரு சம்பவம் சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் பஞ்சம் ஏற்பட்டு, இந்த சம்பவம் முன்னால் பின்னால் இருக்கலாம், எது வேண்டும் என்றாலும், அதே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் பெரும் கூட்டத்தோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவை பிரார்த்திப்பதற்காக, இறைஞ்சுவதற்காக, துவா செய்வதற்காக மழைக்காக வேண்டி செல்கிறார்கள். திடீரென்று வஹி இறங்குகிறது. பாவம் செய்தவர்களெல்லாம் போய்விடுங்கள், பாவம் செய்யாதவர்கள் மட்டும் வாருங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சற்று தூரம் சென்று விட்டு பார்க்கிறார்கள். திரும்பி எல்லாருமே போயிட்டானுங்க. அப்ப எல்லாருமே அந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்தவர்கள் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் ஹதீஸும் அதை தான் சொல்கிறது.
குல்லு பனி ஆதம கத்தாவும், ஒவ்வொரு மனிதர்களும் பாவம் செய்தவர்களே. வஹைரு கத்தாயின், பாவம் செய்தவர்களில் நல்லவர்கள் யார்? அத்தவ்வாபுன், தௌபா இஸ்திக்ஃபார் செய்தவர்கள், செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்வான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வாங்க. அப்படி எல்லாமே பாவம் செஞ்சவங்க போயிட்டாங்க. ரொம்ப தூரம் போன பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் பார்க்குறாங்க, ஒரு நபர் மட்டும் வர்றார், அது தடுமாறிட்டே வர்றார். கிட்ட வந்தவனே நீ யாருப்பான்னு கேட்கும் பொழுது, நீங்க சொன்னீங்களே, அறிவிப்பு செஞ்சீங்களே, தவறு செய்யாதவன் வாங்கன்னு என் காதுல விழுந்துச்சு, நான் மெதுவாக வந்தேன். ஏன்ப்பா தட்டு தடுமாறி வரேன்னா எனக்கு பார்வை இல்லைங்கன்னு சொன்னாங்க. குருடர், இரண்டு கண்களும் இல்லாத ஒரு குருடர். என்ன ஏதுன்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நான் ஒரு தடவை போய்கொண்டு இருந்தேன், தற்செயலாக திரும்பி பார்த்தேன், ஒரு வீட்டிற்குள்ள பார்வை போய்விட்டது, அங்கே ஒரு மனிதன் மீது என்னுடைய பார்வை பட்டு விட்டது. அந்த மனிதன் ஆணா பெண்ணா என்பது எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட பார்வை பட்டுவிட்டால் அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து மன்னிப்பு இருக்கிறது, இது தவறில்லை என்பது ஷரியத்துடைய சட்டமாக இருந்தும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் பார்த்தது ஆணையா அல்லது பெண்ணையா என்று தெரியவில்லை. எனவே அதன் காரணமாக வருந்தி கொண்டு வேறு வழி இல்லாமல் என்னுடைய இரு விரல்களை கொண்டு என்னுடைய இரு கண்களை பறித்து கொண்டேன், என்னுடைய இரு கண்களை குருட்டாக்க ஆக்கிவிட்டேன், என்னுடைய பார்வையை போக்கிக் கொண்டேன் என்பதாக சொன்னார்கள். இதனை கேட்ட ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையே துஆ செய்யும்படி சொல்லி, அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு மழை பொழிந்ததாகவும் தண்ணீர் கிடைத்ததாகவும் அவங்களுடைய வறட்சி போனதாகவும் போக்கியதாகவும் ஒரு வரலாறு நமக்கு கிடைக்கிறது. இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், நாம் தெரிந்தே தவறுகளை செய்யக்கூடாது, நாம் தெரிந்தே பாவங்களை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தும் நம்மால் சில பிழைகளோ குறைகளோ குற்றங்களோ நிகழ்ந்துவிடும் என்றால் அதற்காக அல்லாவிடத்தில் முடிந்த அளவிற்கு அதிகமாக தௌபா இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதே போன்று யாருக்காவது இடையூறு இன்னும் இடையூறு புரிந்து விட்டால், அவர்களுக்கு பிரச்சனை உருவாக்கிவிட்டால் அவர்களிடத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர்களுடைய ஹக்கையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்த அந்த குருடரை போன்று தூய வாழ்க்கையும், அதே போன்று அல்லாவிடத்தில் மன்றாடி தௌபா இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.